ஹலோ ஆல், நமஸ்காரம். Harsh வேர்ட்ஸ் பேசுகிறத பற்றி, கோவப்படுறது, ஆத்திரத்தில் பேசுகிறத பற்றி ஒரு வீடியோ போட முடியுமான்னு ஒரு வியூவர் கேட்டிருந்தா. முதலையே ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். நான் வந்து கவுன்சிலிங்க்கு படிக்கல, சைக்காலஜிஸ்ட்டோ சைக்கியாட்ரிஸ்ட்டோ கிடையாது. ஆனால் நம்ம எல்லாரும் மனுஷா தானே. நம்மளுடைய அனுபவத்தில் நம்ம என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம், நம்ம எப்படி அதை ஹேண்டில் பண்ணியிருக்கோம்னு நமக்கு தெரியும் இல்லையா? நான் அதை பேஸ் பண்ணி ரெண்டு வார்த்தை பேசலான்னு நினச்சேன். ஒரு டீச்சராக எத்தனை குழந்தையில பார்த்துருக்கோம், ஒரு பிரின்சிபலாக எத்தனை டீச்சர்ஸ் எத்தனை பேரண்ட்ஸை ஃபேஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? கோபங்கள் வரும்பொழுது அவள் எப்படி பிஹேவ் பண்ணுறா, நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுறோம், நம்ம ஆற்றுல இருக்கிறவ எப்படி பிஹேவ் பண்ணுறா, நமக்கு எல்லாமே புரியறது இல்லையா? அதை பேஸ் பண்ணி சொல்லலாம்னு நினச்சேன். நீங்கள் என்ன மீனாட்சியாக பர்சனலாக எடுத்துட்டேல் அப்படின்னாக்கா, நான் என்னோட செல்ஃப் கண்ட்ரோலை விட்டு கோச்சுண்டேன் ஒரு விஷயத்தில் அப்படின்னா, இது வரைக்குமே என் வாழ்க்கையில் அடுத்தவா மேலே தப்பு இல்லாமல் இருக்காது. குழந்தையிலோ அது வெளி மனுஷாலோ ஆற்று மனுஷாலோ ஸ்கூல் டீச்சர்ஸோ இல்லை பேரண்ட்ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோ யாரானாலும் சரி, அவள் மேலே தப்பே இல்லாமல் நான் கத்திருக்கேன்னு என்னால் நினச்சி பார்த்துக்க முடியாது. ஆனால் அதையே கோச்சிக்காமல் கத்திக்காமல் கூட நான் ஈஸியாக ஹேண்டில் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த நிமிஷம் எனக்கு அந்த கோபம் வந்து நான் பர்ஸ்ட் அவுட் ஆடுறேன், கத்திடுறேன், கோச்சுன்னுடுறேன் அப்படின்னாக்கா, என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் என்னை பற்றி புரிஞ்சுன்றது என்னன்னாக்கா, என்னோட இன்னபிலிட்டியை, என்னோட இயலாமையைத்தான் நான் வெளிப்படுத்திருக்கேனே ஒழிஞ்சு, அது என்னை பற்றின விஷயமாக தான் இருந்திருக்கேன் ஒழிஞ்சு, அந்த எதிர்த்தாப்பில் இருக்கிற அடுத்த வாழை பற்றி என்றைக்குமே இருந்ததில்லை. ஓகே, இது நீங்கள் எத்தனை பேர் எவ்வளோ கான்ட்ரவர்ஷியல் கமெண்ட் போட போகிறீன்னு எனக்கு தெரியாது. நான் ஆனால் என்னை பற்றி தான் சொல்லிக்க முடியும். உங்கள் எல்லாருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்கிறதுக்கு நான் அந்த அப்படி ஒன்றும் படிச்சுட்டு வரல இல்லையா? நான் என்னை பற்றி சொல்கிறேன், உங்களுக்கு அப்ளிகபிள் அது ஆகும்னா அதை அப்ளை பண்ணி பாருங்க. ரொம்ப டயர்டாக ஸ்குவீஸ் ஆகிட்டு ஆகி வந்திருக்கும் பொழுது காலம்புற குளிச்சுட்டு போட்ட டவல் பெட்டு மேலே இருக்கும். என்னடா இது, எத்தனை தடவை வாளுக்கு சொல்கிறது, இவ்வளோ டயர்டாக இருக்கும். அப்போ அந்த பெட்டு கார்த்தாலேருந்து அந்த இடம் ஈரமாக இருக்கா? ஒரு தடவை சொன்னால் ஏன் புரியாது அப்படின்னு கோவம் வந்துடும். யார் போட்டது ஒரு கேள்வி. ஃபஸ்ட்டு ஒரு ஜட்ஜாகி யார் பண்ணேல் அப்படின்னு கேட்டு, ஏன் பண்ணேல் அப்படின்னு கேட்டு, இதே ஆத்துக்காரராக இருந்தால் ஒன்றும் சொல்கிறதுக்கு முடியாது. Okay, usually I don't say, நானே எடுத்து அதை உணர்த்திடுவேன், ஏதோ பண்ணிடுவேன். குழந்தைகளாக இருந்தாக்கா மட்டும் மாட்டினான், என்ன ஏது எதுக்காக பண்ண, இது கூட நீ சரி பண்ணிக்க மாட்டியா, வைக்க மாட்டியா, போக மாட்டியா, எல்லாம் திட்டு விடும். இதே நான் ஸ்குவீஸ் அவுட் ஆகி டயர்டாகி ஆற்றுக்கு வராமல் நார்மலான ஒரு டே, சாதாரணமான ஒரு டேயில் அந்த மாதிரி ஒரு டவலை பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், பெட்டு மேலே அதே டவலே இருக்குது அப்படின்னா, யாரோ போட்டிருக்கா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், குழந்தையிலோ யாரோ போட்டிருக்கா அப்படின்னா, உட்கார வச்சு அந்த பெட்டுக்கு லைஃப் குறைஞ்சி போயிடும். இது கரெக்ட் கிடையாது. அதை தான் அங்கங்கே தொடச்சுட்டு அங்கங்கே தூக்கி போடுறது, அங்கங்கே அவுத்து போடுறது நல்ல மேனர்ஸ் கிடையாது. நம்ம நம்ம சுற்றி இருக்கிற இடத்த எப்படி வச்சுக்கிறோமோ அது அது மாதிரி தான் நம்ம மைண்டையும் நம்ம வச்சுக்கிறோன்னு அர்த்தம். இதை கிளட்டர் பண்ணாத, இங்கே கிளட்டர் ஆகிடும். இப்போல்லாம் சயின்ஸே அதை நிறைய ப்ரூவ் பண்ணுறது. இப்படிலாம் உட்காந்து இவ்வளோ நார்மலாக பேசுகிற மாதிரியே பேசுவேன். அதாவது இஷ்யூ ஒன்று தான், ஆனால் நான் ஹேண்டில் பண்ண விதத்தில் டிஃப்ரென்ஸ் தெரியறதா உங்களுக்கு? ஒரு தடவை ஒரு பேரண்ட் வந்தார். அந்த சைல்டு வந்து ஸ்பெஷல் சைல்டு. ஸ்பெஷல் சைல்டுன்னு இந்த காலத்துலலாம் சொல்லிட முடியல பாருங்க பேரண்ட்ஸ் கிட்ட. எங்கே பிரச்சனை ஆகுதுன்னா, ஓ அப்போ என் குழந்தை பைத்தியங்கிறல நீங்கள் அப்படின்றவா. ஸ்பெஷல் சைல்டு எல்லாமே பைத்தியமாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட் கேட்டகரி. இது யாரான்னு எஜுகேட் பண்ணால் தேவையில்லைன்னு இருக்கும் எங்களுக்கெல்லாம். அந்த குழந்தை ஸ்பெஷல் சைல்டுன்னு எதனால் ஐடென்டிஃபை பண்ணப்பட்டது டீச்சர்ஸால் அப்படின்னா, கிளாஸில் பாடம் நடந்துட்டு இருக்கும்போது ரெண்டாவதோ என்னமோ அதை படிச்சது, மூணாவதோ அது பாட்டுக்கு ஆன்னு கத்திட்டு அது பாட்டுக்கு ஒரு சர்க்கிள் கிணத்தை சுற்றி வர மாதிரி சுற்றின்னு இருக்கும், சும்மா சுற்றின்னு இருக்கும். ஏ இங்கே வாடா, ஆரம்பிங்க வா, அங்கே என்ன பண்ணுற? ஏன் ஒரு வீடியோ பேசுனா உனக்கு ஆகாதா? ஏதாவது கொடையணுமா? நீ உடனே நிறுத்திட்டு எழுந்துன்னு வரணுமா? ஆ உட்கார். ஸோ அப்போது அந்த மாதிரி அந்த குழந்தை பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பீடியாட்ரிஷியன்ட்ட காமிச்சு கேளுங்கன்னு தான் சொல்லுவோம். நான் பர்சனலாக என்ன ஃபீல் பண்ணுவேன்னா, நம்ம எதுவும் சொன்னால் அந்த பேரண்ட்டுக்கு வலிக்கும். என்ன தான் இருந்தாலும் ஒரு அப்பா அம்மாவுக்கு ஒரு குறை இந்த குழந்தைகிட்ட இருக்குன்னோ, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொன்னாலோ வலி தாங்க முடியாது. இந்த காலத்து பேரண்ட்ஸ் ரொம்பவே சென்சிட்டிவ், இந்த யங்கர் ஜென்ரேஷன் பேரண்ட்ஸ். அதனால் ஏதாவது ஒரு பீரியடுக்கு அவளோட ஃப்ரீ டைமில் வர சொல்லி கிளாஸ்க்கு வெளியில் ஜன்னல் வழியாக அந்த கிளாஸை அப்சர்வ் பண்ண சொல்லுவோம். நான் சொல்லுவேன் அந்த மாதிரி ஒரு ஒரு அரை மணி நேரம் நின்று பாருங்க சார், பாருங்க மேம், உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கன்னு. அதுலேயே சில பேரண்ட்ஸ் அழுதுருவா, மேம் என்னதான் மேம் என் குழந்தைக்கு ப்ராப்ளம், ஏன் மேம் இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கான் அவன், ஏன் இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கா அப்படின்னு. ஏன்னா அவளுக்கு நம்ம வார்த்தையால் சொல்கிறத விட கண்ணால் பார்க்கறச்சே இன்னும் பெட்டர் கிளாரிட்டி கிடைக்கிறது. ஒரு டீச்சரே சொல்லியிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், தாங்க முடியல மேம், ஒரே சத்தம் ஒரே சுத்தல் மேம், என்ன மேம் இது, நான் எப்படி மேம் பாடம் எடுக்கிறதுன்னு சொன்னால் அந்த பேரண்ட் கோச்சுன்னு இருப்பா. என்ன நான் என்ன எண்பதாயிரம் பணம் கட்டுறேன், நீ என்ன என் குழந்தைய இப்போ இந்த மாதிரி சொல்கிறியா அப்படின்னு ஒரு கோவம் வந்திருக்கும். இப்போது ஆற்றுல அந்த மாதிரி கத்தின்னு சுற்றின்னு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைல வீட்டில் என்ன கட்டி போட்ட மாதிரியா இருக்கும், இப்படி தான் சுற்றும் அப்படின்னு தாத்தா பாட்டிக்கும் தோணும், அப்பா அம்மாக்கும் தோணும். அதே ஒரு கிளாஸில் பாடம் நடத்திட்டு இருக்கும்போது அதே குழந்தை பண்ணித்துனா அது டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அதனால் இப்போது அந்த மாதிரி நம்ம கூப்பிட்டும் வராத பேரண்ட்ஸ் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், பிஸி மேம் நான் என்னாலலாம் வர முடியாது, பர்மிஷன் போட முடியாது, லீவ் போட முடியாது. எண்ட் ஆஃப் the year இம்ப்ரூவ்மெண்ட்டே காமிச்சிருக்க முடியாது அந்த குழந்தைக்கு. அதாவது கிராஸ் மோட்டர் ஸ்கில்லையும் இருந்திருக்காது, ஃபைன் மோட்டர் ஸ்கில்லையும் இருந்திருக்காது, மார்க்ஸ் வைஸாகவும் இருந்திருக்காது.
எல்லா பிடிஎம்லும் வரலைன்னா டீச்சர் ஃபோன் பண்ணி சொல்லுவா, நீங்கள் வரல, இதுதான்மா ரிசல்ட்டு, கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நீங்கள் ஒன்றும் ஹோம்ஒர்க்கெல்லாம் ஆற்றுல பண்ண வைக்க வேண்டாம், இந்த மோட்டார் ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட்ஸ்க்கு நான் எக்ஸசைஸ் சொல்கிறேன், அதெல்லாம் பண்ண வைங்கோ, இதெல்லாம் பண்ண வைங்கோ அப்படிங்கிற மாதிரி. அவள் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிற வாளாக இருப்பாள், காதில் வாங்குவா, வாங்க மாட்டா, விட்டுடுவா. அதுக்கப்புறமா வருவா ரிசல்ட், ஃபைனல் ரிசல்ட் அப்போது நான் கொடுக்குற ஃபீஸில் இந்த டீச்சருங்கெல்லாம் சம்பளம் வாங்கிட்டு, பிரின்சிபல் நீங்கள் ஒரு சம்பளம் வாங்கிட்டு, என் குழந்தைக்கு ஒன்றுமே சொல்லி கொடுக்காம நீங்கள் மட்டும் நல்லா வந்து வந்து உட்காந்து சேரில் உட்காந்து பெஞ்சை தேய்ச்சிட்டு போயிட்டுருக்கீங்க, இதுக்கு தான் நான் பணம் கட்டுறேன்னா அப்படின்னு வந்து ஒரு டீச்சர்கிட்ட கேட்குறது, ஒரு வைஸ் பிரின்சிபல்கிட்ட கேட்குறது, ஒரு பிரின்சிபல்கிட்ட கேட்குறது, இதெல்லாம் பண்ணுவாள். ஓகே, இது கேட்கும்போது டீச்சர்ஸ்க்கும் வைஸ் பிரின்சிபல்ஸ்க்கும் சரி எனக்குமே சரி சுரீர்னு இருக்கும். என்னடா அது நேற்றுக்கு தான் தூங்கி எழுந்துன்னு வந்த மாதிரி ரிப்பன் அங்கிள் மாதிரி இன்னைக்கு வந்து கேட்குறாரே, நம்ம டீச்சர்ஸ் வருஷம் ஃபுல்லாக சொல்லிட்டு இருக்காளே அப்படின்னு. அவளுக்கு அப்போ அது தெரியாது. மேபி நம்ம வேறு ஸ்கூல் மாற்றலாம் அப்படின்னு தோணியிருக்குமா இருக்கான் இருக்கலாம், இல்லை நம்ம வேறு ஏதாவது ஆப் ஆல்டர்னேட்டிவ் பார்க்கலாம், அவ அந்த குழந்தைகளுக்குன்னு இருக்கிற ஸ்கூலுக்கு போடலான்னு இருக்கலாம், அந்த மாதிரி டாக்டர் சஜஷன் பண்ணியிருக்கலாம். அதை ஓப்பனாக சொல்லிவிட்டு எல்லா பேரண்ட்ஸும் எடுத்துன்னு போகிறதில்ல. சில பேரண்ட்ஸு அதை பிரச்சனை பண்ணிட்டு தான் போகிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அந்த டீச்சரோட வருஷம் பூரா இருக்கிற உழைப்பை அசிங்கப்படுத்திட்டார் அந்த பேரண்ட், அந்த அந்த அம்மா அசிங்கப்படுத்திட்டா அப்படின்னு ஒரு பிரின்ஸ்பலாக எனக்கு ரொம்ப கோவம் வரும். பிடிச்ச காட்டில் கொண்டு விட்டுருவேன் நான். கொஞ்சமான்னு பார்த்துக்க வேண்டாமா, பண்ண வேண்டாமா, வருஷம் பூரா இந்தந்த டேட்ஸில் இந்தந்த நான் ரெக்கார்டு எல்லாமே மெயின்டைன் பண்ண சொல்லுவேன் டீச்சர்ஸை. இந்த அதை வாங்கிட்டு வர சொல்லி அனெக்டாட்ஸை பார்த்துட்டு இது இந்த டேட்டில் இது இதெல்லாம் சொல்லியிருக்காளே, ஏதாவது நீங்கள் காதில் வாங்கியிருக்கேலா, பண்ணியிருக்கேலா, செஞ்சிருக்கேலா, நீங்கள் இன்றைக்கி வந்து அந்த டீச்சர்ஸ் அப்படி சொன்னால் ஏற்கனவே டீச்சர்ஸாக யாருமே இந்த இந்த ஜென்ரேஷன் குழந்தைகள் டீச்சிங் ப்ரொஃபஷனுக்கு வரமாட்டேங்கிறா, உங்களை மாதிரி நாலு பேரண்ட்ஸ் வந்து குறை சொல்லின்னு உட்காந்துட்டு இருந்தால் உள்ளதும் போயிடும். அப்போ அடுத்த ஜென்ரேஷனுக்கு டீச்சரே இருக்க மாதிரி போயிடுவாளா, என்னென்ன என்ன பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன் நீங்களாம் அப்படின்னு. நான் நல்லாவே நான் இப்படி நான் நார்மலாக இல்லை கோச்சுண்டே நான் கேட்டு விட்ருவேன். அப்போ அவள் வந்து பிரின்சிபல் ரொம்ப ரூட், பிரின்சிபல் ரொம்ப arrogant, principal is very this that, திமிர் பிடிச்ச பிரின்சிபல் அப்படிலாம் சொல்லுவாள். That that doesn't matter me. அப்படி நான் அவள் சொல்லுவாளேன்னுங்கிறதுக்காக ஒரு பிஆர் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிட்டுலாம் பேச மாட்டேன். இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு உள்ளே உரைக்கும் இல்லையா, அந்த குழந்தைக்கு எனக்கு ஒரு நாளைக்கு யூஸ் ஆகும் இல்லையான்னு. அப்போ எனக்கு கோவம் வந்து பஸ்ட் அவுட் ஆகிடுவேன். அந் அப்புறமா வேறு இன்சிடென்ட்ஸுன்னாக்கா, இப்போது நான் போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷமோ இல்லை நாலு நாலஞ்சு வருஷம் முன்னாடியோ கூட ஸ்கூல் வேறு ஸ்கூலில் வேலை பார்த்தப்ப ஸ்கூல் பணம் திருடினா என்னதான் எமர்ஜென்சியாக இருந்தால் கூட அந்த புத்தி தப்பு இல்லையா, அது அந்த டயத்தில் கண் நல்லா நல்லா திட்டி விட்ருக்கேன். அதே மாதிரி ஒரு தரம் பேரண்ட் வந்து மழை, நல்ல மழை, எல்லா குழந்தைகளையும் வாசல்லேருந்து கூட்டின்னு போயிட்டுருக்கா, ரோடு ஃபுல்லாக தண்ணி தேங்கியிருக்கு.
ஓகே, அவர் தான் குழந்தை ஷூ நனையா, இப்போ காலம்பரை உள்ளே வர்றது கூட இல்லை, ஆற்றுக்கு வெளில போகிறது, தான் குழந்தை ஸ்கூல் ந ஷூ நனையாமல் ஏறணும்னு எல்லார் மேலேயும் தண்ணி தெளிச்சுட்டு சர்ருன்னு மேலே ஏறி வந்து அதை ஏற்றிண்டார். நான் வண்டியை நிறுத்தி அவரை இறக்க சொல்லி ஃபுல்லாக திட்டி விட்டேன். அதை விட சின்ன குழந்தைகள், வேனில் போகிற குழந்தைகள், ஸ்கூல் பஸ்ஸில் போகிற குழந்தைகள் முக்கால் மணி நேரம் கழிச்சு போய் இறங்க போகிறது. அது ட்ரெஸ்ஸு, ஷூ, சாக்ஸு எல்லாம் நனைஞ்சு அது வரைக்கும் போனால் அதுக்கு ஜலதோஷம் வராதா, ஜுரம் வராதா? உங்களை மாதிரி அவ அப்பா அம்மா ஸ்கூலுக்கு அனுப்பலையா? உங்களுக்கு டைம் இருக்குது, நீங்கள் வந்து கூட்டின்னு போகிறீங்க. டைம் இல்லாதவா தானே அந்த வேன்லேயும் பஸ்லேயும் அனுப்புகிறா. அந்த குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அஞ்சு நிமிஷத்தில் சேரும், அது முக்கால் மணி நேரத்தில் சேருமே எல்லாரையும் கொண்டு விட்டுட்டு. அப்போ அதுக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுறது? இதெல்லாம் நீங்கள் யோசிக்க மாட்டேலா? அச்சா பச்சான்னு நான் அங்கேயே நின்று அப்படியே கேட்டு விட்டுருவேன். அதுக்கப்புறம் அவள் சொல்லக்கூட சொல்லுவா டீச்சர்ஸ்ட்ட, இந்த பிரின்சிபல் என்ன எல்லாரும் முன்னாடியே அவமானப்படுத்தினா, கேட்டுனா, ப பண்ணா வச்சா அப்படின்னு. இது மாதிரி கோபங்கள் வந்து நான் இப்போ சொல்கிற இந்த மாதிரி கோபங்கள் நான் படணும், அதுதான் என்னோட, அதுதான் கரெக்டு. அந்த மாதிரி நான் கோபப்பட்டாதான் அந்த இடத்துல அந் அந்த விஷயம் தப்பாக நடக்காமல் சரியாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அதுன்னு நினைக்கிறவன் நான். ஆனால் நான் முதல்ல சொன்னேன் பாருங்க, டவலை போட்டதுக்கு முதல்ல எப்படி கோச்சுனேன், அப்புறம் அப்படி கோச்சுனேன், ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆனப்போ கோச்சுக்கிறேன், வெளியில் கத்திடுறேன், பண்ணிடுறேன், இதெல்லாம் சொல்கிறேன் பாருங்க. இல்லை, அதெல்லாம் வந்து என்னோட இயலாமை தான் எவ்ரி டைம் வெளிப்பட்டிருக்கு. Over a period of time முன்னாடிலாம் ரசிகா கோச்சுப்பா, அதுக்கப்புறம் ரசிகா தீக்ஷா ரெண்டு பேருமே அம்மா ரொம்ப இரிட்டேட் ஆகிருக்கீங்க, தீக்ஷா சொல்லுவா ரொம்ப இரிட்டேட் ஆகிருக்கீங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, ஒரு காஃபி கொடுத்துட்டுமா அப்படின்னு. ரசிகா வந்து அம்மா இந்த டாபிக் இப்போ பேசாத, நீ மூட்லேயே இல்லை, இந்த டாபிக் இப்போ பேசாத, பேசி ஒரு முடிவு எடுத்தால் தப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவா. ரொம்ப இரிட்டேட் ஆனால் SHYAM இருக்கும்போது வரைக்கும் அப்படி ஒன்றும் சண்டை போட்டு, சண்டையெல்லாம் போடுவோம் நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு போடாமல் இருப்போமா, அப்படி ஒரு சண்டையாக அந்த மாதிரி இருக்காது. நான் பாட்டுக்கு மௌனமாக காமாக உட்காந்துருவேன், யாரோ மூணாவது மனுஷாட்ட வீட்டில் உட்கார்ற மாதிரி. அனிக்ஷாங்கும்போது அனிக்ஷா சொல்லிடும், நீ எங்கேயோ இருக்கிற கோவத்தை ஏன் என்கிட்ட காமிக்கிற, நான் என்ன பண்ணேன், கோவம் முடிகிற வரைக்கும் என்கிட்ட பேசாத அப்படின்னு. ஆரம் இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, வா ஆரம் வாடா. அவனை பாருங்க, அவன் நான் யார்கிட்டயோ பேசுனேன், அவன்கிட்ட பேசலை, அவனை உட்காந்துச்சுன்னுட்டு கண்ட குப்பையை எடுத்துன்னு வந்து வாசல்லேருந்து உட்காந்து தின்னுட்டு இருக்கு. இங்கே வா, இங்கே வா, இந்தா இந்தா வா அரம்பா. அப்போது கோபங்கள் பல வகைப்படும். அடுத்த வாழை திருத்துறதுக்கான கோபங்கள், ஆறு அடுத்த வாழை கரெக்ட் பண்ணுறதுக்கான கோபங்கள் என்னைக்கு இருந்தாலும் அது என்ன சரின்னு நான் எனக்கு படும். ஆனால் எப்போ நம்ம கோபப்படுறோமோ ஒரு விஷயத்தில், அந்த விஷயம் கோபப்படாமல் கூட நடக்கலாம் அப்படின்னா அது நம்மளோட இயலாமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். எது இயலாமை எது தேவை அப்படிங்கிறத அந்த சுச்சுவேஷனும் அந்த நிமிஷத்தில் இருக்கிற நம்மளோட மென்டல் மெச்சூரிட்டியும் தான் டிசைட் பண்ணுறது இல்லையா? அடுத்த அடுத்த இன்னொரு வீடியோவில் அடுத்தவா நம்ம மேலே கோவம் அந்த மாதிரி படும்பொழுது, சாபம் திட்டுற மாதிரி சாபம் விடுற மாதிரி பேசும்பொழுது அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறேன், நான் அப்படி பண்ணுவேன், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணுறேன். கோபம் சில சமயம் தேவைதான். ஆனால் அந்த கோபம் வந்து அந்த நிமிஷமே போயிடுத்துன்னா நம்மளுக்கு பரவாயில்ல. அதையே வச்சுட்டு கருவிண்டு உட்காந்துருந்தோம்னா அது நமக்கு தான் கெடுதல். மற்றவாளுக்கு கெடுதலோ இல்லையோ நமக்கு தான் கெடுதல். கொஞ்சம் லேட்டாக தான் எனக்கு புரிஞ்சுது இது. நல்ல வேளை என் குழந்தைகளுக்கு கொஞ்சம் சீக்கிரம் புரிஞ்சிடுது. நமஸ்கார்.